இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
ஜனவரி மாதம் cervical cancer awareness month. இந்த மாதம் பெண்களின் உயிரை காக்கும் மிக முக்கியமான விழிப்புணர்வு மாதம். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும், ஒவ்வொரு 8 நிமிடத்திற்கும் ஒரு இந்திய பெண்ணின் உயிரை பறிக்கும் சைலண்ட் கில்லர் இருக்கிறது என்று? அதுதான் cervical cancer. உலகளவில் பெண்களை பாதிக்கும் நான்காவது பெரிய புற்றுநோய் இது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இது இரண்டாவது மிகப்பெரிய உயிர்கொல்லியாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் 1,25,000 புதிய பேஷண்ட்ஸ் கண்டறியப்படுகிறார்கள். 75,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உயிரிழக்கிறார்கள். உலகளவில் நடக்கும் cervical cancer டெத்ஸில் 20% இந்தியாவில் தான் நடக்கிறது. இதில் மிகவும் வேதனையான விஷயம் என்னவென்றால், இது 100% தடுக்கக்கூடிய புற்றுநோய். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள், முழுமையாக தடுக்கக்கூடியது. அப்படியிருந்தும் ஏன் இவ்வளவு உயிரிழப்புகள்? காரணம் விழிப்புணர்வு இல்லாததுதான். இந்த வருடம் 2026இல் cervical cancer அவேர்னஸின் தீம் என்ன தெரியுமா? எம்பவர் த ஸ்டோரி டெல்லர்ஸ். அதாவது சர்வைவர்ஸ்களை தங்கள் கதையைச் சொல்ல என்கரேஜ் பண்ணுவது. ஏனென்றால் அவர்களின் அனுபவங்கள் தான் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். சர்விக்கல் கேன்சருக்கு காரணம் HPV virus, human papilloma virus. இது ஹெரிடிட்டரி அல்ல, இன்ஃபெக்ஷன் மூலம் பரவுவது. ஆரம்ப கட்டத்தில் எந்த சிம்டம்ஸும் தெரியாது. அதனால்தான் இதை சைலண்ட் கில்லர் என்று சொல்கிறோம். அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் தான் சிம்டம்ஸ் தெரியும். பீரியட்ஸ் இல்லாத நேரத்தில் ப்ளீடிங், இன்டர்கோர்ஸுக்கு பிறகு ப்ளீடிங் அல்லது pain, foul smell discharge, persistent pelvic pain.
ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால், இதை முழுமையாக தடுக்க முடியும். இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவது HPV vaccination. 9 முதல் 14 வயது வரையிலான பெண் குழந்தைகளுக்கு இந்த வேக்சின் கொடுக்க வேண்டும். இந்தியாவில் தயாரிக்கப்படும் சர்வவேக் வேக்சின் மிகவும் எஃபெக்டிவாக இருக்கிறது. இங்கே ஒரு எக்ஸைட்டிங் நியூஸ். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு பைலட் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறது. பொங்கலுக்கு பிறகு ஜனவரி மூன்றாவது வாரத்தில் நான்கு டிஸ்ட்ரிக்ஸில், திருவண்ணாமலை, தர்மபுரி, அரியலூர், பெரம்பலூரில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கும் 14 வயது பெண் குழந்தைகளுக்கு ஃப்ரீ HPV vaccination கொடுக்கப் போகிறார்கள். 27,200 குழந்தைகள் இதனால் பெனிஃபிட் ஆகப் போகிறார்கள். இரண்டாவது வழி ரெகுலர் ஸ்கிரீனிங். 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் 3 முதல் 5 வருடங்களுக்கு ஒருமுறை பாப்ஸ்மியர் டெஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். இது மிக சிம்பிள் டெஸ்ட். ஏர்லி ஸ்டேஜ்லேயே டிடெக்ட் பண்ணிவிட்டால் ட்ரீட்மெண்ட் மூலம் முழுமையாக கியூர் பண்ண முடியும். பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த வேக்சினுக்கு 2000 ருபீஸ் வரை செலவாகும். ஆனால் கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் மூலம் ஃப்ரீயாக கிடைக்கும். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள் குடும்பத்தின் பெண்களின் உயிருக்கான இன்வெஸ்ட்மெண்ட். நம்மில் பலர் நினைக்கிறோம், எனக்கெல்லாம் வராது என்று. இந்த அலட்சியம்தான் ஆபத்து. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தால் தெரியும், இந்தியாவில் பெண்களுக்கு life time risk 2.5%, mortality risk 1.4%. இது யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். HPV infection rate இந்தியாவில் 6.6%. HPV types 16 மற்றும் 18 தான் 76.7% cervical cancer கேசஸ்க்கு காரணம். Age standardised incidence rate 18%, mortality rate 11.4%. இந்த நம்பர் ஸ்கேரியாக இருக்கலாம். ஆனால் ரிமெம்பர், இது முழுமையாக பிரிவென்டபிள். இக்கனாமிக் ஸ்டடீஸ் காட்டுகின்றன, HPV vaccination மிகவும் காஸ்ட் எஃபெக்டிவ். நானவலண்ட் வேக்சினின் incremental cost per DALY avoided just $362.78 US. இது மெடிக்கல் மற்றும் சோஷியல் பெர்ஸ்பெக்டிவில் மிகவும் இக்கனாமிக்கல் அப்ரோச்.
இன்றைக்கு நம்ம தமிழ்நாடுல ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் நடப்ப போகிறது. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல அவேர்னஸ் செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணப்படுகிறது. டீச்சர்ஸ்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது. டிஜிட்டல் சப்போர்ட்டாக நலம் ஆப் யூஸ் பண்ணி டார்கெட் பெனிஃபிஷியரிஸ் ஐடென்டிஃபை பண்ணப்படுகிறது. இந்த பைலட் ப்ரோக்ராம் சக்சஸ் ஆனால் இந்த வருடம் கடைசியில் சென்னை உட்பட மற்ற டிஸ்ட்ரிக்ஸிலும் எக்ஸ்பேண்ட் பண்ணப்படும். இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது ஜஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அல்ல, இது ரியல் லைஃப்ஸ் பற்றி. உங்கள் சிஸ்டர், டாட்டர், ஒய்ஃப், மதர் யாருக்கு வேண்டுமானாலும் இந்த ரிஸ்க் இருக்கிறது. ஆனால் நம்ம கையில் சொல்யூஷன் இருக்கிறது. 9 முதல் 14 வயது வரையிலான பெண் குழந்தைகளுக்கு HPV vaccination கொடுங்கள். 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ரெகுலர் பேப் ஸ்மியர் ஸ்கிரீனிங் செய்யுங்கள். இது லைஃப் சேவிங் டிசிஷன். ரிமெம்பர், ஒரு சிறிய ஊசி ஒரு பெரிய உயிரை காக்கும். ஒரு சிம்பிள் டெஸ்ட் ஒரு ஃபேமிலியின் ஃபியூச்சரை செக்யூர் பண்ணும். இந்த ஜான்வரி cervical cancer awareness மந்தில் ஒரு கமிட்மெண்ட் எடுங்கள். உங்கள் குடும்பத்தின் பெண்களின் ஹெல்த்தை ப்ரையாரிட்டியாக வையுங்கள். காம்ப்ளேசன்சிக்கு இடமில்லை. ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நேரம் இது. Because prevention is always better than cure. உங்கள் ஒரு டிசிஷன் ஒரு உயிரை காக்கலாம். Act now, save lives.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.